Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Hello hello Thangamani, good morning.
Hello அண்ணா. ஐயோ ஐயோ, காதெல்லாம் அப்படியே குளிர்ந்து ஐஸ் கட்டி மாதிரி போகுதுண்ணே.
ஏன் நான் பயந்துட்டேன். பாடல்கள் அப்படி நல்லா இருக்கா?
அற்புதம் அற்புதம். ஐயோ தரம்.
ஓ, குட் மார்னிங் தமிழாண்டா தெரியும் தானே?
சரியா? குட் மார்னிங் தமிழா மட்டும் இல்ல, இன்றைக்கு நாள் முழுக்க நான் கேட்டுக்கொண்டுதான் இருப்பேன். வானவையில கூட கேட்டேன் நான்.
ஓ சூப்பர். சரி சரி சரி,
சின்ன சின்ன வண்ண கோயில் என்றெல்லாம் போச்சுன்னா நல்லா இருந்துச்சு.
அப்படியா? சரி சரி, கேட்டு ரசிங்க அப்ப நாள் முழுக்க.
ஓகே, கட்டாயம் கட்டாயம் கேட்டு ரசிக்கணும்.
ம்
எல்லா மக்களையும் வந்து இந்த பக்கம் திரும்பணும்னு சொல்லி நான் சொல்றேன்.
ஓகே.
நல்ல விஷயங்கள் எங்கேயாவது வருதுன்னு சொல்லிச்சுன்னா அங்கதான் போகணும். என்ன?
நல்ல பாடல்கள் கேட்கும் போது எப்பவுமே ரசனையோடு நாள் முழுக்க கொண்டு போகலாம் தானே.
ஓஹோ,
எனவே Tamil FM இன்றைய தினம் நாள் முழுக்க கேளுங்க. Greatest of all time hits உங்களுக்காக இருக்கிறது.
ஓகே. வீரகேசரி பத்திரிகை என்ன?
ம்
இன்று முதல் வேட்புமனு தாக்கல் ஆரம்பம். 11ஆம் தேதி வரையில் மாவட்ட தேர்தல் தெரிவுத்தாட்சி அலுவலகத்தில் தாக்கல் செய்யலாம்.
ம்
ஓகே, வேட்புமனு தாக்கலை வந்து நீங்கள் 11ஆம் தேதி வரைக்கும் அடிச்சு பிடிச்சு கொண்டு செய்யலாம் அண்ணே, ஒற்று பிரச்சனையும் இல்லை. சரியா? நவம்பர் 14ஆம் தேதி நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை, புதிய மாற்றத்தை கொண்டு வர போறீங்க இலங்கையில் என்று சொல்லி சொன்னா இன்றைக்கு நீங்க வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம் இன்றைய தினம் சுவரொட்டிகளை காணலாம், பிரச்சாரங்களை காணலாம், கூட்டங்கள்.
ஆனா கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள் நடத்தலாம்,
அதான் அது அப்படி இல்லாதையும் மணி எங்கடாக்கள் தெரியும் தானே.
ப்ரமோஷன் பண்ணுவினம்.
ஓ
அப்படியும் ஊழல் மோசடிகள் குறித்த விசாரணைகள் ஆரம்பம். மக்கள் நமக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்கிறார் லால் காந்த.
ம்
மத்திய வங்கி ஆளுநரின் ஓய்வூதியம் ரத்து, விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியீடு.
ம்
ரணிலை ஆதரித்த தரப்பினர் சிலிண்டர் சின்னத்தில் போட்டி, பலமான வேட்பாளர்களை களமிறக்குவோம் நிமல் லான்சா சொல்லியிருக்கிறார்.
ம்
புதிய நிதிய, அதாவது நாணய நிதிய குழுவினரோடு புதிய பொருளாதார குழு பேச்சுவார்த்தையாம் என்ன.
ம்
சிங்கப்பூர் முன்னாள் அமைச்சர் ஈஸ்வரனுக்கு 12 மாத சிறை, சட்டவிரோதமாக அன்பளிப்பு பெற்றதாக குற்றச்சாட்டு.
ம் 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 லஞ்சம்.
அன்பளிப்பு அழகா சொல்லியிருக்கணும். கையூட்டு, லஞ்சம்.
சரி, சிங்கப்பூர்ல அப்படியெல்லாம் படுறது பெரிய பிரச்சனை.
ஓகே அண்ணா, சிங்கப்பூர் தான் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு சரியான சிறப்பான நாடு, 3வது இடத்துல இருக்குதாம்.
ம் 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 அதுவும் ஒரு தமிழால் போல என்ன? ம் <laughs> ஆஹா
ஈஸ்வரன் சும்மாவா? ஈஸ்வரன் பெரிய வேலை பார்த்திருக்கு. நிமலராஜன், சிவராம், ரவிராஜ் கொலைகள் குறித்தும் விசாரணைகள், ஜனாதிபதி நியமனங்கள் குறித்து அரசு ஊழியர்கள் குழப்பத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி வந்து சொல்லியிருக்கு.
ம் ஓகே.
என்ன எப்படியாவது பிழையான ஒரு கதையை ஒன்று கட்டிவிட்டு அடிக்கணும் தானே.
ம் ம் ம்
கொசை படிக்கிறானோ எல்லாருக்கும் விருப்பம் தானே. என்ன இலங்கை இஸ்ரேல் விமான சேவைகள் ரத்து என்று சொல்லி ஒரு செய்தி. திலித்தோடு இணைந்தார் மைத்திரியின் மகன் தகம். என்ன பேர் ஐயா?
தஹம் ஸ்ரீசேனா. ம் ம் ம்
அப்படிவான பேரா கிடக்கு. அரசு ஊழியர்களுக்கு நான் துணை நிற்பேன், விவசாய அமைச்சு பணிகளை பொறுப்பேற்கும் நிகழ்வில் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
தாமதமின்றி வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வது அவசியம், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RM Ratnayake சொல்லியிருக்கிறார்.
ஓ, அந்த வேட்புமனு தாக்கல் முடியும் தேதி வரைக்கும் காத்துட்டு இருக்காதீங்க, அது பிரச்சனை தானே தேர்தல் ஆணைக்குழுவுக்கு. எனவே முன்கூட்டியே அதற்கான ஒழுங்குகளை செய்து உடனடியாக வேட்புமனு தாக்கலை செய்யுங்க.
ஓகே, மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்ற அரசியல்வாதிகளை வெளிப்படுத்துங்கள், முன்னாள் எம்பி சுமந்திரன் ஜனாதிபதியிடம் கோரிக்கை.
எலெக்ஷன் காலத்திலேயே ஐயா இது என்று சொல்லி அவங்க எல்லாம் யோசிப்பாங்க மனசுல.
சுமந்திரன் ஐயாவுக்கு இது அப்படியா தெரிஞ்சுள்ளோம். இப்ப சரியான படபடப்பா இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம் சரி.
தினக்குரல் பத்திரிகை என்ன, பிரதான எதிர்க்கட்சியை கைப்பற்றுவதை நோக்கம் ரணில் ஆதரவு கூட்டணி கூறுகிறது என்று சொல்லி ஒரு செய்தி. புதிய அரசியல் அமைப்பில் சமஷ்டி தீர்வு கிட்டுமா தேசிய மக்கள் சக்தி கூற வேண்டும்.
ம் ம்
கட்சிக்கும் தலைவருக்கும் எதிராக எதையாவது கூறினால் இனி ஒருபோதும் உம்மால் பொறுத்திருக்க முடியாது.
ம்
திருடர்கள், ஊழல் மோசடிக்காரர்கள் என்றால் குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களோடு நிரூபியுங்கள்.
ம்
பொதுஜன பெரமுன பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சொல்லியிருக்கிறார் நேற்றைய தினம்.
ம் இப்போ ஆமா, அதாவது இப்போ பொதுஜன பெரமுன ஆட்கள் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, ஊழல் குற்றச்சாட்டுகள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்க காசு இருக்கு, இங்க பதுக்கி வச்சிருக்காங்க, அங்க இருக்காங்க. முக்கியமாக மஹிந்த ராஜபக்ஷ குடும்பம், நாமல் ராஜபக்ஷ அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. எல்லாத்தையும் நிரூபியுங்க என்று சொல்லி இப்போ இவங்க இப்ப கங்கணம் கட்டி கொண்டு இருக்காங்க.
நேற்று நாமல் ராஜபக்ஷ வந்து முந்தநாள் கொதிச்சிருந்தார், அது நேற்றைய செய்திகளில் வந்துச்சு.
ஆஹா. ம்
நேற்று சாகர காரியவசம் கொதிச்சிருக்கிறார், அது இன்றைய செய்திகளில் வந்திருக்குது.
ஆமா, எலெக்ஷனுக்கு முதல்ல எல்லாருமே ஒயிட் ஆகிடணும்.
நாளைக்கு யார் கொதிக்க போயினுமோ தெரியாது. ஓ, ஆனா இன்னொன்று இப்படித்தானே, அப்பச்சி குப்பச்சி என்று சொல்லி கொண்டாடின ஆட்கள் வாங்கி சாப்பிட்டு போட்டு இப்ப இப்படி கதைச்சு கொட்டக்கூடா.
ம் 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 அதுதானே, என்ன செய்யறது, அப்படித்தானே? ஆ
அரசியல்னா அப்படிதான். அனுரவை என்று சந்திக்கும் ஜெய்சங்கர் என்ற செய்தி, தமிழரசு கட்சி என்று கூடுகிறது என்ற செய்தி, 120 ஆசனங்களை திசை காட்டி பெறும் என்ற செய்தி, பொது தேர்தலின் பின் உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல் ஆணைக்குழு சொல்கிறது என்ற ஒரு செய்தி, ஒற்றையாட்சிக்கு ஆபத்து வர விடும் சரத் வீரசேகர சொல்லியிருக்கிற செய்தி, தேர்தல் பிரசாரத்தில் வேட்பாளர் இலக்கம் மட்டுமே எம்பிக்கள் யாரென கட்சியை தீர்மானிக்கும் தேசிய மக்கள் சக்தியின் லால்காந்த் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
சங்க சின்னத்தில் வடக்கு கிழக்கு கொழும்பில் களமிறங்குகிறோம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து தெரிவிச்சிருக்கன்னு.
ம்
மௌபிம ஜனதாவில் மேலும் சிலர் இணைவாம், மைத்திரியின் மகனும் அங்குதான் போயிருக்கிறார்.
ம் சரி.
தமிழரின் பாராளுமன்ற ஆசனங்கள் குறைவதற்கு இடமளிக்க கூடாது யாழ் மாவட்ட சர்வ மத பேரவை வலியுறுத்தினா மட்டும் போதாது, கதைச்சா மட்டும் போதாது, அது குறையாம இருக்கிறதுக்கு ஒற்றுமையா இருக்கணும்.
ம் சரி.
தமிழன் பத்திரிகை என்ன, பொது தேர்தல் 2024 வேட்பு மனுக்கள் ஏற்பு இன்று ஆரம்பம், 11ஆம் தேதி பகல் 12 மணியோடு நிறைவு ஊறும்.
ம்
ஓகே, இந்திய அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கு கொழும்பில் முக்கிய சந்திப்புகளாம்.
ம்
பொது தேர்தல் முடிந்தவுடன் உள்ளூராட்சிக்கான தேர்தல் திகதியாம்.
இப்போ ஹெட்ரிக் அடிக்க போறாங்க எலெக்ஷன் கமிஷன். ம் ம்
ஆமாம் ஆமாம். மைத்திரி வீட்டருகே கூச்சலிட்ட பெண் யாரென்னு தேடுகிறது போலீஸ். கொழும்பு கருவாத்தோட்டம் ஹெக்டர் கொப்பை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு பக்கத்துல மனுஷி கொண்டு போய் கத்தி இருக்குது.
ம் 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 சரி.
ஏன் கத்தினது யார் அது என்று சொல்லி இப்ப தேடிக்கொண்டு தெரியும். அது என்ன பிரச்சனையில போய் கத்திச்சோ தெரியாது. சிலிண்டர் சின்னத்தில் புதிய தேர்தல் கூட்டணி என்று சொல்லி ஒரு செய்தி என பல்கலை தமிழ் மாணவர்களே பகடிவதையில் அதிக ஈடுபாடு.
ம்
பேராதனை தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் பிரசாந்தன் வந்து ஆத்திரத்தில் சொல்லிட்டார்.
ஆ ம் ம்
எங்க போனாலும் எங்கட தமிழ் பிள்ளைகள் இருக்கிறமில்லோ சிறப்பான வேலைகளை தான் செய்வினம்.
ம் சரி.
தமிழ் அப்பா ஐயா மாரும் அப்படித்தான், பிள்ளை குட்டியும் அப்படித்தான்.
ம் அதான். ம்
எதிர்கட்சியை எமது இலக்கு கூறுகிறார் கம்மன்வில.
ம்
ஓகே, ஊழல் கலாச்சாரம் நீடித்தால் ஜப்பான் முதலீடு செய்யாது தூதுவர் ஹதீகி கடும் எச்சரிக்கையாம.
ம் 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 ம்
கமண்டு கந்தர் பகடிவதையிலும் தமிழன் தான் பாருங்க முன்னுக்கு இருக்கிறான்.
அது சரி, சரியான ஒற்றுமை.
கந்தருக்கும் தங்கமணிக்கும் சரியான ஒற்றுமை இருக்கு.
உங்களை கொண்டே அவரோட சேர்த்து விட போறோம்.
நான் சொல்றதை அப்படியே கந்தரும் சொல்லுவார்.
சிவானாட்ட சொல்லி உங்களை கொண்டே சேர்த்து விடுறேன் அவரோட.
அப்படியா?
ஆ சரி.
நன்றி.
பத்திரிகை என்ன, வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரசு சேவையை வழங்கும் அரசாங்க ஊழியர்களின் அர்ப்பணிப்பு சேவைக்கு என்றும் துணை நிற்பேன் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ஓகே. ம்
பார் பெர்மிட் பெற்ற அரசியல்வாதிகளை பகிரங்கப்படுத்தவும் அரசாங்கத்திடம் சுமந்திரன் கோரிக்கை.
சரி, எல்லாத்த பக்கு பக்குன்னு தான் இருக்க போகுது எல்லாருக்குமா?
அது தெரியும் வரைக்கும் இந்த மனுஷருக்கு நிதிர வராது.
ஆ.
கெஹலிய மீதான வழக்கு நவம்பர் 29 விசாரணை, கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்மானமா.
ம் ம்
அவருக்கு ஒரு முடிவே இல்லை. சட்டத்தரணியின் சாரதி தவறாக கைது, உயர் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரிய போலீஸ் அதிகாரிகள்.
ம்
பெய்ரூட் வைத்தியசாலை மீது இஸ்ரேல் தாக்குதல், ஐவர் பலி. பொது தேர்தல் வெற்றி பெற்றால் ஜனாதிபதியோடு இணைந்து செயற்பட ஆர்வம், ஐக்கிய மக்கள் சக்தி பொதுச் செயலாளர் ஹபீர் ஹாசிம்.
இப்போ நிறைய பேர் வந்து இந்த எலெக்ஷன்ல போட்டி போட்டு வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போன பிறகு என்பிபியோட சேர்ந்து அனுரகுமார திசாநாயக்காவோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் ஆர்வம் காட்டுறாங்க.
Is it? ஓ, வேற வழி இல்ல,
இனி அப்படித்தான் செய்யும். இனி அடுத்த 5-10 வருஷத்துக்கு அவங்க தானே என்ன?
எல்லாம் தெரிஞ்சிட்டு. ஏன்னா இதெல்லாம் பிழைச்சுக்கொள்ள தெரிஞ்ச பிள்ளைகள்.
இல்லை, எல்லாம் நல்லதா போனா நடக்கும், இல்லைன்னா தெரியாது, மாறலாம். ஆனாலும் பார்ப்போம் மக்களினுடைய மனம் எப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்த்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே, சம்பந்தனுக்கு கொழும்பில் அரசு வழங்கிய வீடு 3 வருடங்களின் பின் மீளப்பெற நடவடிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
கொழும்பு 7 மகாகமசேகர மாவட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லம் சுமார் 3 வருடங்களாகியும் இதுவரை அரசாங்கத்திடம் கையளிக்கப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்காங்க.
ம் ம் ஆமா, அவர் இங்கே இருக்கிறதும் இல்லை.
அதனால வீட்டை வாங்க போறாங்க. அவரே இல்ல.
ஆமா, அவர் ட்ரிங்கோ தானே. ஆனா எப்படி அந்த வீடு யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல.
சரி, அவருடைய வாரிசுகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் இல்லாட்டி யாராவது தூரத்து சொந்தங்கள் இந்த மாதிரி யாராவது கையகப்படுத்தி இருப்பினர்.
சரி,
அப்படி விட்டுட்டு இருக்காது அரசாங்கம்.
ஆஹா ஹா அதான் என்ன?
என்ன பரீட்சை மோசடிகளில் 473 பேர் ஈடுபட்டுள்ளார்கள்.
ம்
ஜோசப் ஸ்டாலின் பகிரங்க குற்றச்சாட்டு.
ம் ம்
ஊழல் மோசடி குற்றச்சாட்டு. சிங்கப்பூர் முன்னாள் அமைச்சர் ஈஸ்வரனுக்கு 1 வருட சிறை.
ம்
ஈஸ்வரன் கொஞ்சம் மொட்டை ஒன்றுதான், ஆனா பயங்கரமா இருக்குது.
ஈஸ்வரா ஈஸ்வரா ஈஸ்வரா. ஓகே.
ஓகே, எனவே இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது.
ம்
பலவும் பத்தும் கொண்டு வந்த பத்திரிகை செய்திகளை உங்களுக்கு நாங்கள் படித்து சொல்லி இருக்கிறோம். தங்கமணியை நீங்கள் தவற விட்டிருந்தால் Tamil FM Srilanka என்கின்ற யூடியூப் சேனலுக்கு போய் தரமான செய்திகளை படித்து கேட்டு தெரிந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த நாள் முழுக்க நீங்க ரசிச்சு கேட்கறதுக்கு அற்புதமான பாடல்களை தருகின்ற the greatest of all time hits என்னென்ன அப்படியா?
ம் ஆமா, greatest of all time hits, எப்பவுமே ரசிக்கக்கூடிய பாடல்.
சரியா? நான் எல்லாருக்கும் சொல்றேன், இனிக்கும் வெள்ளி.
ஆ
சரியா? அந்த இனிக்கும் வெள்ளியை தமிழ் எஃப்எம்மில் தவற விடவே வேண்டாம் கண்டியலோ.
ஓ, எனவே எப்பவுமே கேட்டுருங்க. தங்கமணியும் நீங்க கேட்டுட்டுருங்க.
ஓகே, நான் போயிட்டு வரட்டும்.
நன்றி.
நன்றி, வணக்கம். எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம்.